கவியும் நானும் ஒரு பயணத்தில் பயணிக்கும் என் பயணிகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தான் உங்களோட Motivational Trainer K. Sangeetha. இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படி தானே யோசிக்கிறீங்க? மன அமைதி பார்ட் 2. எனக்கு மன அமைதி வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற சில பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதி நிச்சயமாக கிடைக்கும். ஓகே, என்னென்ன பாயிண்ட்ஸ்னு பார்த்துடலாமா? நம்பர் 1, புத்தகம் வாசிப்பது. நம்பர் 2, உங்கள் வீட்டில் ஏதாவது குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. நம்பர் 3, உங்கள் வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு இருப்பாங்கல்ல, ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டு, அவங்க கூட மட்டும் பேசினா உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும்னு ஃபீல் ஆகும்ல, அந்த ஃப்ரெண்டு கூட ஃபோன் பண்ணி பேசுறது. உங்கள் வீட்டில் ஏதாவது பூச்செடிங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த பூச்செடி கூட வந்துட்டு பேசுறது, அந்த பூச்செடிக்கு தண்ணீர் ஊற்றுறது, இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக மன அமைதி நிச்சயமாக கிடைக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கவியும் நானும் ஒரு பயணம்ங்கிற சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.